ஏட்டி, இந்த டீ கடையில் நின்றுக்கிட்டு எனக்கு டீ குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது. போகிற வரவங்களாம் நம்மளையே பார்க்குறாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு பாக்கெட்டு பாலை வாங்கிட்டு போய் வீட்லயே டீ போட்டு குடிச்சு போடலாமே. வாரிலா? அதைத்தான் நானும் இவளுங்க கிட்ட சொன்னேன். எங்கே நம்ம பேச்சை வச்சுக்கிற அளவுலா? கடையில் டீ குடித்தா என்ன, இப்போ பொம்பளை ஆளுங்கெல்லாம் ஃப்ளைட் ஓட்டுறாங்க, ரயில் ஓட்டுறாங்க, அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி மண்டையை கழுவி கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டாளுங்க. நம்மளுக்கெல்லாம் முன்ன பின்ன இங்கே நின்று குடிச்சு பழக்கல்ல. அது என்னமோ டீ கடையில் வந்து குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குதுன்னா அவளுக்கு கேட்குமுனாங்கிறாளுங்க. ஐயய்ய, இப்போ ரெண்டு பேரும் இன்னமும் அந்த காலத்திலேயே இருக்கிறீங்க. கொஞ்சம் வாங்க இந்த காலத்துக்கு. இப்போ டீ கடையில் நின்று டீ குடிச்சா என்னங்கிறேன் இப்போ.
இதைத்தான் பாரு நாலு முடி, இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. டீ கடையில் நின்று டீ குடிக்கக்கூடாதுங்கிறாங்க, ஹோட்டல் கடையில் உட்காந்து சாப்பிடக்கூடாதான், வீட்லேயே தான் சாப்பிடணுமா, இன்னமும் அப்படியே வெக்கடப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
அது என்னமோ போங்களா, நாங்கள் அப்படியே பழகிட்டோம், எங்களையும் அப்படியே வீட்டில் பழக்கிவிட்டாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் ஒத்தே வரல. வாரில போயிடலாம். அட என்னக்கா நீங்கள் என்ன இப்பெல்லாம் காலம் எங்கேயே போய்கிட்டு இருக்கு, இன்னும் சட்டிப்பானை கழுவிக்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? ஊட்ட விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. நாலு மனுஷரை வெளியில வந்து பார்த்து பேசி பழகுனா தானே நாட்டு நடப்பு தெரியும். இன்னமும் டீ கடையில் குடிக்க மாட்டோம், பொம்பளைங்கன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னுக்கிட்டு இருந்தா எப்படி?
ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்கிறது என்ன அவ்வளோ பெரிய குத்தமா? இதெல்லாம் கற்றுக்கிடணும். நீங்கள் பண்ணுற அலப்பறையில் இந்த டீ கடைக்கார அண்ணனை வேற நான் காணோம். எங்கே இருந்தால் போயிட்டு வாரேன்னு போனா அப்படி இன்னும் ஆளை காணோம். ரெண்டு டீயை சொல்லி குடிச்சுவிட்டு போகலாம் வெயிலுக்குள்ளன்னு பார்த்தா அவர் எங்கே போன அப்படியே இன்னும் ஆளையே காணோம்.
ஏன் நெட்டவள்ளி, ஒரு காஃபி பாராக பார்த்து போயிருந்துருக்கலாம். அங்கே எதனா முட்டை பப்சி ஏதோ ஒன்று தின்னுபிட்டு நல்லா கொஞ்சம் காலார உக்காந்துட்டு வந்திருக்கலாம். இப்போ எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே கிடக்கிறது, ஆளையும் காணோம் இன்னும்.
அதான் நீ சொன்ன மாதிரி அங்கேயே நின்றுருந்தா எதனா தின்னுட்டாச்சும் வந்திருக்கலாம். இவங்க பேச்சை கேட்ட வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிறது தான் மிச்சம்.
ஏன் 10 மணி, நாம ரெண்டு பேரும் போகலாம். இவளுங்க ரெண்டு பேரும் என்னத்தையே குடிச்சுப்புட்டு தின்னுபிட்டு வரட்டும். நாம நடந்தே கூட ஊடு போய் சேருவோம். வரியா? ஆமாக்கா, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். இவளுங்க என்னத்தையே குடிச்சுப்புட்டு வரட்டும், நாம ரெண்டு பேரும் பொடி நடையா கூட போய் சேரலாம் வாங்க.
அட ரெண்டு பேரும் ஓவராக பண்ணாதீங்க, இருங்க.
ஆடா விடு நெட்டவள்ளி, அவங்க போனா போட்டுவீங்க. ரெண்டு பேரும் இந்த லொட லொட லொடன்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்க தலைவலியில இவங்க வேற. போகட்டு விட, நாம ரெண்டு பேருமே இருந்து டீயை குடிச்சு விட்டு போவோம். நடந்தே போகட்டும். நாங்க போறோம், நீங்க என்னமோ பண்ணுங்க ரெண்டு பேரும். 10 மணி போகலாம். அட இவங்க சும்மாங்காட்டியும் சொன்னா நெசமாலுமே ரெண்டு பேரும் பொடி நடையா நடைய கட்டிக்கிட்டாங்களே. ஏன் நெட்டப்பள்ளி வா, நாமளும் போய் சேரலாம். போடு போடுன்னு நடந்தா தான் அவங்களோட போய் சேர முடியும். பஸ் இந்நேரத்துக்கு வராது.
ஆமாம் நாலு முடி, பஸ் இதுக்கு மேலே எங்கே சாயங்காலத்துக்கு தான் வரும். வா வா, நாமளும் அவங்களோடய போயிடுவோம். போகிற வழியில் எதனா பொட்டி கடையில் எதனா கூல் ட்ரிங்க்ஸ் 10 ரூபா ஜூஸ் ஆச்சும் வாங்கி கொடுத்துட்டு போகலாம். இவங்களெல்லாம் வந்தால் ஒன்றும் பசியோடையே தான் போகணும்.
ஆமாம், அது என்னமோ சரிதான்.